ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான தமிழ் புது மாத பிறப்பு தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பொங்கல் தினம் என்பதால் அனைவருக்கும் இனிமையான எனது உளம் கனிந்த பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நம்ம காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்றதுனால கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் இருக்கு. ஸோ நீங்க மற்ற ராசிக்கான பலன்களை அதை பார்த்து நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் இந்த தை திருநாள் முதல் பெற்றிட அனைவருமே மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை நம்பி மட்டுமே வாழும்படி சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்து அனைவருடைய இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றிட அனைவரும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சூரிய பொங்கல் பண்டிகை தினங்க. இன்றைய தினம் காலை 9 மணி முதல் 10 மணி வரையிலும் அல்லது அதை தவறவிட்டால் 11 மணி முதல் 12 மணி வரையிலும் நீங்கள் பொங்கலிட உகந்த நாள். சூரிய பொங்கலிட்டு அனைவரும் தமிழ் மாத பிறப்பின் தை முதல் நாளாகிய இன்றைய தினம் பொங்கல் தினத்தை அனைவரும் கொண்டாடும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 7, 10 கூடிய புதன் பகவான் ராசியில் அமர்ந்து கொண்டுள்ளார். மேலும் அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பதும் மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு உங்களது துறையில் பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் காணக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனால் உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் உண்டு. அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த தினம் செயல்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒருவேளை நீங்க சுய தொழில் ஓன் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க அபார வளர்ச்சியை பெறக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களது தொழிலில் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. எனவே சுயதொழில் புரியவர்களுக்கு இந்த தினம் மிக மிக மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் காண முடியும். மகிழ்ச்சியாக ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் பயணங்கள் செய்ய முடியாத அளவுக்கு கொஞ்சம் பலவீனமாக நீங்கள் இருக்கிறதுனால தொலைதூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது நண்பர்களே. உங்களுடைய பணம் வந்து எந்தெந்த விஷயங்களை செலவு பண்றீங்க அப்படின்றத நீங்க கண்காணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போதான் நீங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் அதிகமான ஈடுபாடை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களது பணம் உங்களுக்காக தக்க நேரத்தில் உதவி செய்ய நீங்கள் உங்களது பணம் எங்கே செலவாகுது அப்படின்றத நீங்கள் யோசித்து கண்காணிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அவர்களுடைய நகைச்சுவையான இயல்பு காரணமாக கண்டிப்பாக வீட்டில் நல்ல கலகலப்பான சூழ்நிலையை நீங்கள் இன்றைய தினம் சந்திப்பீங்க. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கு. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை மனம் கவர்ந்த காதலர் கண்டிப்பாக உங்களை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்களது ஸ்வீட் ஹார்ட்டை நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண ஏதாவது ஒரு சிறப்பான பிளானை ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். உங்களது காதலரை நீங்கள் இன்றைய தினம் ஆச்சரியப்படுத்த கூடிய வகையில் நல்ல திட்டங்களை உருவாக்குவது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக இன்றைய தின நாள் மிக மிக இனிமையாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் நண்பர்களுடன் இருக்கக்கூடிய நேரங்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நண்பர்களுடையும் கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க. இன்றைய தினம் சமுதாயத்திலிருந்து விலகி இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் யாரும் உங்களுக்கு உதவி செய்ய வர மாட்டாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சமுதாயத்தோட ஒட்டி வாழ வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதிற்கினிய உங்களது வாழ்க்கை துணையுடன் பொழுதை கழிக்கிறது எவ்வளவு இன்பம் அப்படின்றத நீங்க இன்னைக்கு உணரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கடன் கேட்டு ரொம்ப நாள் அலைஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இதனால உங்க சில பிரச்சனைகளை நீங்கள் விலக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகுங்க. இப்பொழுது குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒன்று, நீங்கள் வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து ஏதாவது இன்விடேஷன் உங்களுக்கு கையில் இருந்ததுன்னா அதை வச்சுக்கிட்டு நீங்கள் சுப நிகழ்ச்சிகளை போய் அட்டன் பண்ணுவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களது குடும்பத்திலேயே சுப நிகழ்ச்சிகள் ஒன்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வலுவான வாய்ப்பை இன்றைய தினம் நீங்கள் அமைப்பெறுகிறீங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 கலர் யூஸ் பண்ணலாங்க. ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் இன்னைக்கு அமையும். மேலும் நம்பர் 1, 1ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் செயல்பாடுகளை இது வரைக்கும் ஏதாவது டல்னஸ்ஸு, ரொம்ப ஸ்லோவான ஒரு சோர்வு இருந்து வந்திருந்தா அந்த மந்தத்தன்மையெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் செயல்பாடுகளில் துரிதம் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எனவே சிறப்பாக உங்களது காரியங்களை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இன்றைய தினம் ஆகலாம். அலைச்சல்களும் கூட உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது சகோதர சகோதரிகள் மிக மிக நல்ல ஆதரவாக உங்களுக்கு இருந்து உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தர உதவிகரமாக இருப்பாங்க. எனவே அவர்கள் ஆதரவு மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுடைய கடன்களை எல்லாம் அடைக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க இருக்குங்க. எனவே உங்களது வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் சிறப்பாக கைகூடும் என்பதால் வெளியூர் தொடர்பான பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். அதனால் வெற்றிகரமான ஒரு சுபமான நாளாக இன்றைய தினத்தினை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். மறதி தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் இப்போ தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் ஞாபக மறதி பிரச்சனைகள் குறையும். அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சில சூட்சமமான சில டெக்னிக்கலான விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக ஆனந்தம் உங்களுக்கு பெருகும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்த லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.